நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
சோனி கையெடு.
நான் எடுக்க மாட்டேன்.
என் ஆயுள் ரேகை நீயடி, என் வானில் வேரடி, சுமை தாங்கும் எந்தன் கண்மணி, என்னை சுடும் பனி. உனக்கென மட்டும் வாழும் இதயமடி, உயிருள்ள வரை நான் உன் அடிமையடி.
சோனி முதல்ல கையெடு.
ம்ஹும், எடுக்க மாட்டேன். நீங்கள் என்னை மன்னிச்சிட்டுன்னு சொல்லுங்கள், அப்போ தான் எடுப்பேன்.
ஐயோ இப்ப என்ன நடந்துருச்சுன்னு நீ என்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்க? முதல்ல கையெடு, எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்.
அப்போ என் மேலே நீங்கள் கோவமாக தான் இருக்கீங்க. இல்லைன்னா கையெடுன்னா சொல்ல மாட்டீங்க. எப்போவுமே நீங்கள் இப்படி சொல்லவே மாட்டீங்களே, இன்னைக்கு ஏன் இப்படி சொல்கிறீங்க?
எப்பவுமே நம்ம ரெண்டு பேரும் தனியா இருப்போம், அதனாலதான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
எப்போவுமே நம்ம பக்கத்தில் யாருமே இல்லை, நீங்களும் நானும் மட்டும்தான் இருக்கிறோம். இப்போ மட்டும் ஏன் இப்படி சொல்கிறீங்க?
நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறது எங்க அக்கா வீட்டுல. இப்ப எங்க மாமா வந்து நம்ம ரெண்டு பேரும் இப்படி நிக்கிறத பார்த்தா எங்க அக்காவுக்கு தானே பிரச்சனை. அதனாலதான் சொல்றேன் கையெடு.
இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க. இது உண்மையான காரணம் இல்லை. நீங்கள் என் மேலே கோவமாக தானே இருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். நான் வேணும்னு பண்ணலைங்க, சாரி, தெரியாமல் தான் பண்ணேன்.
நீ எதை பத்தி பேசுறேன்னு எனக்கு புரியல. நான் அதை கேட்கவும் விரும்பல. டைம் ஆயிடுச்சு, அன் டைமா இருக்கு. நீ முதல்ல போய் சாமியை கூட்டிட்டு வீட்டுக்கு போ.
பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல. நம்ம ரெண்டு பேரும் இப்படி நிற்கிறத பார்த்து உங்கள் மாமா எங்கள் வீட்டில் சொன்னாலே எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. ப்ளீஸ் எனக்காக எனக்காக நான் பேசுகிறத கொஞ்சம் கேளுங்களேன்.
இல்ல சோனி, இந்த அன் டைம்ல நான் எதுவும் பேச விரும்பல. அதுவும் இல்லாம இப்ப நம்ம பேசுறதுக்கு நேரமும் கிடையாது. எதா இருந்தாலும் நாளைக்கு நான் உங்க அண்ணனை பார்க்க உங்க வீட்டுக்கு வருவேன், அப்பம்போது பேசிக்கலாம். இப்ப எதுவும் பேச வேணாம். நீ முதல்ல சாமியை கூட்டிட்டு கிளம்பு.
பரவாயில்லைங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆனால் நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் நேரம் கேளுங்களேன் ப்ளீஸ். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தேன்.
அதைத்தான் சோனி நானும் சொல்றேன், நம்ம பேசுற அளவுக்கு இப்ப ஒண்ணும் நடக்கல. நீ எதுக்காக இவ்வளவு தூரம் வரணும்? அதைத்தான் நானும் சொல்றேன். இப்ப நீ பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நீ முதல்ல வீட்டுக்கு போ.
நான் போக மாட்டேன். நீங்கள் இவ்வளோ பெருந்தன்மையாக பேசுகிறீங்க, ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியலை. என் மனசாட்சி என்னை கொல்லுது. நான் உங்கள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும்.
சரி ஓகே, கையெடு, பேசலாம். சரி என்னன்னு சீக்கிரம் சொல்லு.
ஏங்க, என் மூஞ்சி பார்த்து கூடவா உங்களுக்கு பேச பிடிக்கல?
ஐயோ சோனி, இப்ப இது ரொம்ப முக்கியமா உன் ஃபேஸ் பார்த்து பேசுறது? நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னல, சொல்லு.
ஏங்க, எங்கள் வீட்டில் அவ்வளோ பேர் இருப்பாங்க, அப்போ கூட என் மூஞ்சி பார்த்து நீங்கள் பேசாமல் இருந்தது இல்லைங்க. ஆனால் இப்போ மூஞ்சி திருப்பிட்டு பேசுகிறீங்க.
ஐயோ சோனி, இப்ப ஏன் நீ தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு. யாராவது வந்து பார்த்தாங்கன்னா என்ன ஆகுறது? எங்க அம்மாவும் இங்கதான் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம ரெண்டு பேரையும் பார்த்தாங்கன்னா உன்னதான் தப்பா நினைப்பாங்க. அது உனக்கு தேவையா? முதல்ல என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு.
ஏங்க இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறீங்க? ஏதாவது திட்டணும்னா திட்டிடுங்க, அதை விட்டுட்டு இப்படி வார்த்தையால கொல்லாதீங்க. மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு தெரியுமா?
என்னது வார்த்தையால நான் உன்னை கொல்றேனா? சோனி, இதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீ போ, போய் சௌமியை கூட்டிட்டு உங்க வீட்டுக்கு முதல்ல கிளம்பு.
ம் சரி கிளம்புறேன். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். கோவிலில் நீங்கள் இருந்தது எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக அவனோட நான் பேசியிருக்க மாட்டேன்.
ஓ அப்படியா? அப்ப நாங்க இல்லாம இருந்தா உனக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருந்திருக்கும்ல, நல்லா ஜாலியா பேசிட்டு இருந்திருக்கலாம், அப்படிதானே? என்ன எதுக்கு இப்படி பேசாம நின்னுட்டு இருக்க? சொல்லு, பதில் சொல்லு. நாங்க இல்லாம இருந்தா உனக்கு ஹாப்பியா இருந்திருக்கும், அப்படித்தானே சொல்ல வர?
ஐயோ ஏங்க அப்படி பேசுறீங்க? நான் ஏங்க அப்படியெல்லாம் நினைக்க போறேன்? நீங்கள் இருந்தால் எனக்கு சந்தோஷம் தாங்க. நான் ஏங்க அப்படியெல்லாம் நினைக்கணும்?
ஆனா இன்னைக்கு கோயில்ல நடந்ததை பார்த்தா எனக்கு ஒன்னும் அப்படி தெரியலையே. ஏதோ ரொம்ப ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கு. நான் இருக்கிறது தான் உனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குல்ல?
இல்லைங்க, நான் அப்படியெல்லாம் நினைக்கல. நீங்கள் இல்லாமல் இருந்தால் எனக்கு எப்படிங்க ஹாப்பியாக இருக்கும்? எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததுனால பேசிக்கிட்டே இருந்தோம். அதனால நீங்கள் இருந்தது கவனிக்கலைங்க. சாரிங்க சாரிங்க. என் எனக்கு எப்படி சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறதுனே தெரியல.
இல்ல சோனி, நீ எனக்கு எதுவும் புரிய வைக்க வேண்டாம். எல்லாமே எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்பதான் எனக்கு புரியுது நான் உனக்கு எவ்வளவு டிஸ்டர்பன்ஸா இருக்கேன்னு. நான் இல்லாம இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நீ ஜாலியா இருப்பேன்னு எனக்கு இப்பதான் புரியுது. ஆஹ் இன்னொன்னு சொல்லணும்னு நினைச்சேன் உனக்கிட்ட. எந்த ஒரு பொண்ணுகிட்டையும் நான் போய் பேசுறது இல்ல. எல்லா பொண்ணுங்களும் என்கிட்ட தான் வந்து பேசுவாங்க. அதுவும் தப்பான இடத்துல கிடையாது, ஏதாவது காரணத்தோட தான் வந்து பேசுவாங்க. ஆனா அது கூட உனக்கு பிடிக்காது இல்ல? எவ்வளவு கோவப்படுவ. என் மேல தப்பு இல்லைனாலும் உனக்கிட்ட இறங்கிதான் போயிருக்கேன். நீ எவ்வளவு திட்டினாலும் வாங்கியிருக்கேன். உன் காலில் விழாத குறையா பேசியிருக்கேன். ஆனா நீ அந்த பையன்கிட்ட நான் உனக்கு லவ்வர்னு ஒருத்தன் இருக்கேன்னு மறந்துட்டு அப்படி பேசிட்டு இருக்கல்ல.
சாரிங்க, நான் அதைத்தான் உங்கள்கிட்ட பேசணும்.
இல்ல சோனி, நீ எதுவும் பேச வேணாம். நீ எதுவும் சொல்லிதான் எனக்கு புரியணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமும் நான் எதுவும் பேச விரும்பல. ஆனாலும் எனக்கு ஒரு சில நேரத்துல தோணும், நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நான் உன்கிட்ட அடிக்கடி சொல்ற வார்த்தை, நீ பார்க்க அவ்வளோ அழகா இருக்க, பார்க்க அவ்வளோ அழகா இருக்கேன்னு தான் சொல்லியிருக்கேன். உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லைன்னு தெரியல. ஆனா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன்னா நான் உன்னை பார்த்ததுல இருந்து இப்ப வரைக்கும் எல்லா மெமரிஸும் என் மனசுல அப்படியே இருக்கு. ஆனா அந்த பையன் உன்னை பார்த்து செம்ம அழகா இருக்கான் அப்படின்னு சொல்றான். அப்ப கூட உனக்கு நான் ஞாபகம் வரலல்ல? என்ன, நான் இங்கேருந்து வந்தது உங்க அண்ணன் தானே வந்து உன்னிட்ட சொன்னா, நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு தானே வந்த. பாத்துக்க, இன்னொரு ஆள் சொல்லி தான் நான் ஃபீல் பண்றேன்னே உனக்கு தெரியுது.
இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல சோனி, நீ எதுவும் பேசாத. ஆல்ரெடி நான் நொந்து போயிருக்கேன். திரும்ப திரும்ப நீ அதையே பேசி என்னை ரொம்ப ஹர்ட் பண்ற. நான் எவ்வளவு நேரம் தான் சிரிச்சுட்டே இருக்கிறது? என் மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா? நீ அவனோட அப்படி சிரிச்சு சிரிச்சு பேசும்போது அப்படியே சொல்ல முடியல, அந்த அளவுக்கு கஷ்டமா இருந்துச்சு. எனக்கு தெரியும் நீ தப்பான எண்ணத்துல பேசியிருக்க மாட்ட. ஆனாலும் அந்த பையன் அப்படி பேசும்போது கொஞ்சமாவது நான் உனக்கு ஞாபகம் வரலையா?
அந்த பையன் வந்து உனக்கிட்ட அது மாதிரி பேசும்போது நான் உனக்கு ஞாபகம் வந்தேனா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கிட்ட வந்து எந்த ஒரு பொண்ணு பேசினாலும் கண்டிப்பா அந்த இடத்துல நீ மட்டும்தான் எனக்கு ஞாபகம் வருவ தெரியுமா? ஏதாவது ஒரு பொண்ணு என்கிட்ட வந்து பேசும்போது நீ ரொம்ப கோவப்படுவல்ல, அப்போதெல்லாம் நான் யோசிப்பேன், நீ என் மேல எவ்வளவு லவ்வா இருக்க, எவ்வளவு பொசசிவா இருக்க அப்படிங்கிறத யோசிப்பேன். ஆனா இப்பதான் தெரியுது என் மேல உனக்கு லவ் சுத்தமா இல்லவே இல்லைன்னு.
இல்லைங்க.
இல்ல சோனி, அதான் உண்மை. என் மேல உனக்கு லவ் இருந்திருந்தா அந்த பையன் உனக்கிட்ட அவ்வளோ பேசும்போது கண்டிப்பா என் ஞாபகம் வந்திருக்கணும்ல. சிவான்னு ஒருத்தன் இருக்கான்னு தெரிஞ்சிருக்கணும்ல உனக்கு. அட்லீஸ்ட் நான் அங்க நிக்கிறதையாவது பார்த்திருப்பல்ல.
ஐயோ, நான் உங்கள்கிட்ட எப்படிங்க சொல்லி புரிய வைப்பேன்? சத்தியமா சொல்றேங்க, நீங்க சொன்ன மாதிரி அவன்கிட்ட நான் தப்பான எண்ணத்துல பேசவே இல்லை. எப்பவுமே அவன் என்னை திட்டி திட்டி தான் பேசுவான். அவன் இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா பேசினான். சரி காமெடிக்கு பேசுறான்னு நினைச்சுதான் நானும் சும்மா வாய்க்கு வாய் பேசிக்கிட்டு இருந்தேன். மற்றபடி நான் எந்த ஒரு தப்பான எண்ணத்துலையும் பேசலைங்க. என் மனசுல நீங்க மட்டும்தாங்க இருக்கீங்க. உங்களை தவிர வேற யாரும் இல்லைங்க. நீங்க இல்லைன்னா என்னால இருக்க முடியாதுங்க.
இல்ல சோனி வேண்டாம், இதுக்கப்புறம் நம்ம பேசுறதுல ஒன்னும் ஆக போறது இல்ல. நீ டைம் ஆயிடுச்சு, கிளம்பு. சோனி என்ன சோனி பண்ற?
இல்லை, நான் போக மாட்டேன். நான் உங்களை விட்டு போக மாட்டேன். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க. நான் வேணும்னு பண்ணலைங்க, சாரிங்க. என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாதுங்க. நீங்கள் இல்லைன்னா சத்தியமாக நான் செத்துருவேங்க. ப்ளீஸுங்க, இந்த ஒரு காரணத்துக்காக என்னை விட்டு விலகி போகாதீங்க. எனக்கு தெரியுங்க நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்கன்னு. அதுக்காக தாங்க எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு உங்களை பார்க்கறதுக்காக இவ்வளோ தூரம் வந்தேன். இது மாதிரி என்னை விட்டு போகாதீங்க ப்ளீஸுங்க.
ஐயோ சோனி அழாத, சரி எந்திரி.
நான் எந்திரிக்க மாட்டேன். நீங்கள் சொல்லுங்க, என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கங்க. நான் வேணும்னு பண்ணலைங்க. என் மனசுல எப்பவுமே நீங்கள் மட்டும்தாங்க இருக்கீங்க. அவன்கிட்டலாம் இனிமே நான் பேசவே மாட்டேங்க. இப்போ நான் பண்ணது பெரிய தப்பு தான். என்னதான் இருந்தாலும் நான் அவனோட அப்படி பேசிக்க கூடாது. வேணும்னா உங்க காலில் கூட விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் என்னை அவாய்ட் பண்ணாதீங்க. நீங்கள் பேசலைன்னா என்னால் இருக்கவே முடியாதுங்க.
ம் சரி சரி, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், எந்திரி.
இல்லை, நீங்கள் இன்னும் என்னை மனசார மன்னிக்கலன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா என்னிட்ட இப்படி பேச மாட்டீங்க. எப்போ என்னிட்ட எப்படி பேசுவீங்க?
சரிடி அம்மோ, அழாத, நான் உன்னை மன்னிச்சிட்டேன்.
இல்லை, இன்னுமே நீங்கள் என்னை முழுசாக மன்னிக்கவே இல்லை. இல்லைன்னா இந்த நேரம் நீங்களும் என்னை ஹக் பண்ணியிருப்பீங்க. நான் மட்டும்தான் உங்களை ஹக் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் என்னை ஹக் பண்ணவே இல்லை.
<laughs> சரி சரி.
இதுதான் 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 இருவரும் காண துடித்த நாளோ. இதுதான் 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 இருவரும் சேர துடித்த நாளோ.
போதுமா? இப்ப நீ ஒத்துக்கிறியா நான் உன்னைய மன்னிச்சிட்டேன்னு?
ம் சாரி, இனிமே அப்படி பண்ண மாட்டேன்.
சரி ஓகே விடு. திரும்ப திரும்ப எதுக்கு சாரி சொல்லிக்கிட்டு இருக்க? ஆனா உன்னைய நான் எந்த பசங்களோடையும் பேச வேணாம்னு சொல்லல. பசங்களோட பேசாமலாம் இருக்க முடியாது, பேசலாம். ஆனா இப்ப நீ பேசின பத்தியா, அந்த பையனோட பேசக்கூடாது. ஏன்னா ஒரு பையன் எந்த விதத்துல ஒரு பொண்ணுகிட்ட பேசுவான்னு இன்னொரு பையனுக்கு தெரியும். அதனாலதான் சொல்றேன். அந்த பையன் உன் மேல இன்ட்ரெஸ்டா இருக்கான்னு நினைக்கிறேன். அதனாலதான் சொல்றேன்.
அவன் என் மேலே இன்ட்ரெஸ்டாக இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, எனக்கு இன்ட்ரெஸ்ட் உங்கள் மேலே மட்டும்தான்.
சரி சரி, முதல்ல அழுகிறத நிறுத்து.
ம் நான் அழுகலை. ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. என் மூஞ்சி பார்த்து கூட நீங்கள் பேசல தெரியுமா? எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா?
மறுபடியும் அதை நினைச்சு அழுக போறியா என்ன?
ம் இல்லை, அழுகலை.
சரி சரி, அதான் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுல்ல. இப்ப எதுக்கு கிளம்புறியா வீட்டுக்கு?
ம் இதை விட சான்ஸ் எனக்கு என்ன கிடைக்காம போகுது? நான் போக மாட்டேன். நீங்கள் என்னை இப்படியே ஹக் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கேன்.
ஏய் பைத்தியம், நம்ம இங்க வந்தது சௌமிக்கும் பிரதீப்புக்கும் தெரியாது. பாவம், அவங்க நம்ம எங்க நிக்கிறோம் தேடிக்கிட்டு இருக்க போறாங்க. வா போலாம்.
அதெல்லாம் ஒன்றும் தேட மாட்டாங்க. சாமிக்கிட்ட நான் சொல்லிட்டு தான் வந்தேன், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன சண்டைன்னு.
அது சரி, அவள்கிட்டயும் சொல்லிட்டியா?
ஐயோ அதை விடுங்க. ஆமாம், நாளைக்கு ஆஃபீஸ் போக போறீங்களா? அண்ணன் சொல்லிட்டு இருந்துச்சு.
ஆமாண்டி, பகல் டைம்ல அதிகமா எதுவும் ஃபங்க்ஷன் இருக்காதாமே, நைட் டைம்ல தான் நல்லா இருக்கும். அதனால பகல்ல ஆபீஸ் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு உங்க அண்ணன் சொன்னான். அதனாலதான் நாளைக்கு காலையில ஆபீஸ் போலான்னு இருக்கோம்.
ஓ அப்படியா, சரி சரி. நாளைக்கு நானும் ஆர்த்தியும் வெளியில போகிறோம். அவளுக்கு வாங்கின தாவணிக்குள்ள ப்ளவுஸ்லாம் தைக்காம இருக்கு, அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வரலான்னு அதான் உங்கள்கிட்டயும் சொல்லலான்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் தான் ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்கிறீங்களே. சரி நீங்கள் போயிட்டு வாங்க.
ஏய் என்னடி சொல்ற? பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேரும் தனியா போறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நானும் நாளைக்கு கூட்டிட்டு போறேன்.
ஐயோ ரொம்ப தான் அக்கறை. அதெல்லாம் ஒன்று வேணாம், நீங்கள் ஆஃபீஸ் போங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுவோம்.
ஏய் இப்பதானே நான் சொன்னேன் நான் சொல்றதை கேட்கணும்னு. நான் சொல்றேன்ல, நாளைக்கு நான் உன்னை வந்து கூட்டிட்டு போறேன். ஆமா, யாரு உன் கூட வர்றான்னு சொன்ன?
ஆர்த்தியும் நானும் தான் போகிறோம்.
அவளையும் உன் கூட கூட்டிட்டு வர?
ஐயோ அவளுக்கு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது தெரியுங்க. அவள் வேணும்னு உங்களை வம்பிழுக்கிறேன், நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
சரி சரி, அதெல்லாம் விட்டு காலைல பாத்துக்கலாம். இப்படியே நின்னுட்டு இருந்தேன்னு வச்சுக்குவேன், இப்ப ஏடா கூடமா ஏதாவது நடந்துரும். உன்னை கெஞ்சி கேக்குறேனே, கிளம்ப வீட்டுக்கு.
சரி ஓகே, எனக்கு இப்போவுமே போக இஷ்டம் இல்லை. நீங்கள் இவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்கறதுனால நான் போகிறேன்.
நீ இவ்வளவு தூரம் மனசிறங்கினதுக்கு ரொம்ப thanks. கிளம்புறியா?
என்னமோ தெரியல, ரொம்பவே விரட்டுறீங்க. சரி பார்த்துக்கிறேன். சரி காலையில் வந்துடுங்க, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
ம் சரி, உங்க காலேஜ்ல இருக்கிற பஸ் ஸ்டாண்டு அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் அங்க வந்துருங்க, ஓகேவா?
ம் சரி பாய், போயிட்டு வரேன்.
உன்னை விரட்டுறேன்னு நினைக்காத, எனக்குமே உன்னை இப்போ போக சொல்ல இஷ்டம் இல்லை. மறுபடியும் ஹக் பண்ணிட்டே நிக்கலாம் தான். இருந்தாலும் என்ன பண்றது, மாமா வீடா போயிருச்சு. வேணும்னா நான் உங்க வீட்டுக்கு வரட்டா?
ஆ ஆசை தான் உங்களுக்கு. போங்க முதல்ல போய் தூங்குங்க, காலைல பார்க்கலாம்.
<laughs> சரி சரி, பார்த்து பத்திரமா போ.
ம் சரி.
சோனி, ஆர்த்தி, என்ன பண்றீங்க? இன்னும் இன்னும் எந்திரிக்கலையா ரெண்டு பேரும்? சோனி, இன்னுமா தூங்குற?
ஐயோ சித்தி, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன் சித்தி. அம்மா மாதிரி நீங்களும் வந்து எழுப்பாதீங்க. ஐயோ சோனி சிவாவை பார்க்க போனாலே வந்தாளா என்னன்னு தெரியலையே. நம்ம பாட்டுக்கு சிவாவை பார்க்க போன்னு சொல்லி அனுப்பிவிட்டோம். திரும்பி வந்தாளா என்னன்னு கூட தெரியாம நல்லா தூங்கிட்டோமே. பாடா வந்துட்டாளா? நல்ல வேளை கதவை திறந்து போட்டு தூங்கணும், இல்லைன்னா என்ன ஆகுறது?
சோனி, ஆர்த்தி, ரெண்டு பேரும் எந்திரிங்க, வந்து கதவு திறங்க.
ஆ ஆ இந்த வாரேன் சித்தி. எருமை மாடு எப்படி படுத்திருக்கா பாரு. ஏய் காலை ஏறி. ஐயோ ஏன்டி நீ எங்க அம்மா மாதிரி இப்படி டிஸ்டர்ப் பண்ற? ஆ ஒழுங்கா எந்திரி, இல்லைன்னா சித்தி வந்து தலையில தண்ணி தூக்கி ஊத்திட போறாங்க. ஆமாண்டி, எங்க அம்மா பண்ணாலும் பண்ணும்.
ஆர்த்தி, என்னடா பண்ற இன்னும்? வா வந்து கதவு தர.
ஆ இதை வந்துட்டு சித்தி.
இன்னும் இவ எந்திரிக்கலையா? வர வர என்னதான் பழகுறாளோ, பொம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளை. சோனி, ஏ சோனி எந்திரி. அது என்ன காலேஜ் போகலன்னா ஏழு மணி வரையும் தூக்கம். எந்திரி எந்திரி.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, இன்னும் ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தூங்கிக்கிறேம்மா ப்ளீஸ்மா. இன்னைக்கு தான் நான் காலேஜ் போகலல்ல, ப்ளீஸ்மா ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கிக்கிறேம்மா.
அதுதாண்டி நான் பண்ண பெரிய தப்பு. பிள்ளைங்களாம் ஆசையை கேக்குதுங்களேன்னு வீட்டுல இருக்க சொன்னதுக்கு எட்டு மணி வரையும் இழுத்து பத்திட்டு தூங்குறியா? எந்திரி, எந்திரிக்கல உண்மையுமே சொல்றேன், தலையில தண்ணியை தூக்கி ஊத்திடுவேன்.
கடவுளே, ஏம்மா இப்படி பண்ற? எப்போம்மா இப்படி தூங்குற? லீவ் அன்னைக்கு மட்டும் தானே தூங்குற, அதுக்கு ஏம்மா இப்படி போட்டு என்னை படுத்துற?
பொம்பளை பிள்ளையாடி நீ, வயசு இருபத்தொன்னு ஆயிடுச்சுன்னு தான் பேரு. ஆனா ஒன்னுத்துக்கு லைக் இல்ல. ஒவ்வொரு வேலையும் நம்ம சொல்லி தான் செய்யணும். நம்மளுக்கு முன்னாடி ஒரு நாள் எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போடுவோம். அதெல்லாம் எப்படி பண்ணுவேன்? எந்திரிக்கிறதே நம்ம தான் வந்து குண்டு ஊசி வச்சு குத்த வேண்டியதா இருக்கு. அப்புறம் எங்க எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போடுறது?
ஆ இப்போ என்னம்மா உனக்கு வாசல் தெளிச்சு கோலம் போடணுமா? சரி போ, நான் வந்து தெளிச்சு கோலம் போடுறேன்.
இப்ப எட்டு மணிக்கா கோலம் போடுறது? அதெல்லாம் நான் பண்ணிட்டேன். போய் பல்ல விளக்கிட்டு காப்பி எடுத்து குடிக்கிற வழியை பாருங்க. ரெண்டு பேரும் இவ்வளவு நேரமா தூங்குவியே, காப்பி போட்டு ஆறி போச்சு. போங்க போய் சூடு பண்ணி எடுத்து குடிக்கிற வழியை பாருங்க.
சரிம்மா, எப்போ என்ன சூடாக குடிச்சிக்கிட்டு இருக்கேன்? பச்சை தண்ணி மாதிரி ஆற வச்சு தானே குடிப்பேன். நான் குடிச்சுக்கிறேன், நீ போ.
மறுபடியும் நான் வந்து எழுப்புற மாதிரியெல்லாம் வச்சுக்காத, நான் சொன்னதை செஞ்சிருவேன் பாத்துக்க. ஒழுங்கா போய் பல்ல விளக்கிட்டு காப்பி குடிக்கிற வழியை பாரு.
சரிம்மா போம்மா, வர்றேன். ஐயோ என்ன சித்தி நம்மளையும் பார்க்க முறைக்குது, நம்மளையும் திட்ட போதோ? மாட்டின ஆர்த்தி.
ஏன் ஆர்த்தி, நீ அவளோட வயசுல மூப்பு தானே, அவளை விட கொஞ்சம் பொறுப்பா இருக்க வேண்டாம்? நீ அவளோட சேர்ந்து தூங்கிக்கிட்டு இருக்க.
இல்லை சித்தி, அது அது வந்து
சரி சரி, போயிட்டு பல்ல விளக்கிட்டு வந்து காப்பி எடுத்து குடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க. நான் உங்க அம்மா எல்லாரும் கொஞ்சம் வெளியில போறோம்.
என்ன சித்தி சொல்றீங்க? அம்மா அம்மா கூட வர்றாங்க?
ம் ஆமா ஆர்த்தி, எல்லாருமா தான் போறோம். நாங்க எங்க போறோம்னு போயிட்டு வந்து சொல்றோம். நீங்க போய் பல்ல விளக்கிட்டு காப்பி எடுத்து குடிச்சிட்டு இட்லி வச்சிருக்கு, ஒரு சட்னி தான் வச்சிருக்கிறோம், இன்னொரு சட்னி வைங்க. யார் வந்து கேட்டாலும் இட்லி எடுத்து கொடுங்க, நீங்களும் எடுத்து போட்டு தின்னுங்க, சரியா?
ம் சரி சித்தி. சரி நான் போறேன், மறுபடியும் படுத்து தூங்காம ஒழுங்கா எந்திரிச்சு வாங்க. ம் சரி சித்தி, நீங்க போங்க, நாங்க வரோம். ஏய் உன்னையும் தாண்டி மறுபடியும் படுத்து தூங்காம ஒழுங்கா எந்திரிச்சு வா, மதியத்துக்கு மேல படுத்து தூங்கலாம். சரிம்மா வர்றேம்மா, போம்மா வர்றேன். என்ன பொம்பளை பிள்ளைங்களோ விடிய விடிய தூங்குதுங்க. இது மாதிரியெல்லாம் நாங்கள் தூங்கி இருந்தோம்னா எங்கள் அம்மா பச்சை தண்ணியை கூட ஊற்றாது, சுடு தண்ணியை மூந்து கொண்டாந்து ஊற்றிடும். சோனி எப்படி வந்து தூங்குனேன்? நீ எப்போ வந்து தூங்குனேன்னு எனக்கு தெரியாது தெரியுமா? தெரியும் தெரியும், நான் வரும்போதெல்லாம் நீ நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த. சரி உன்னை எழுப்ப வேணான்னு தான் நான் வந்து படுத்து தூங்கிட்டேன். நல்ல வேளை கதவை திறந்து போட்டு தூங்கினேன், இல்லைன்னா என் கதியை நினச்சி பார்த்தியா? ஏண்டி அதெல்லாம் நீ கதவை தெரியும் தான் நான் கண்டிப்பாக எந்திரிச்சிருப்பேன். ஆமாம் ஆமாம் தெரியுது தெரியுது, நான் எப்போ உன் பக்கத்தில் வந்து தூங்குனேன்னு கூட உனக்கு தெரியல, நீ வந்து கதவை திறந்து விடுறியா? நல்ல வேளை கதவை திறந்து வச்சுட்டு தூங்குனேன், இல்லைன்னா என் நிலைமை நினச்சி பாரு, கண்டிப்பாக எங்கள் வீட்டில் நான் மாட்டியிருப்பேன். சரி அதெல்லாம் விடு, அதான் வீட்டில் மாட்டல. ஆமாம் நைட் போன விஷயம் என்னாச்சு? நீ சிவா பார்த்தியா, பேசுனியா? ம் பார்த்தேன், பேசினேன். என்ன சொன்னாங்க? எதுவும் திட்டினாங்களா? உண்மையாக சொல்லணும்னா அவங்க என்னை திட்டவே இல்லை. ஆனாலும் அவங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? ஆ அப்புறம் நீ கேட்குறத பார்த்தா நாங்கள் சண்டை போட்டு பிரியணும்னு நினச்சி கேட்குற மாதிரிலாம் இருக்கு. ஆமாம், நீ சண்டை போட்டு சிவா பிரேக்கப் பண்ணதுக்கப்புறம் நான் போய் அவங்கள லவ் பண்ணி மேரேஜ் பண்ண போகிறேன் பாரு. அடிப்பொடி பைத்தியம். அடுத்து என்னாச்சுன்னு கேட்குறேன். ஒரு கதை கேட்குற மாதிரி தான் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, அதான் கேட்டேன். சொல்லு. எல்லாம் தான் நடந்துச்சு, என்னத்த சொல்றது? என்னது என்ன நடந்துச்சா? என்னடி சொல்ற? அடச்சி, நீ நினைக்கிற அளவுக்குலாம் அங்கே ஒன்றும் நடக்கல. சண்டை, திட்டு, அழுகை இதுதான் நடந்துச்சு, அதைத்தான் சொன்னேன். சரி சரி, ஃபைனலாக இப்போ என்னதான் ஆச்சு? ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்கல்ல? ம் அதெல்லாம் சண்டை ஓவர். அப்புறம் இப்போ நம்ம ப்ளவுஸ் தைக்க கொடுக்க போகிறோம்ல, அப்போ அவங்களும் கூட வர்றாங்க. ஏய் சூப்பர், நம்ம சிவா கூட போகிறோமா? ஐ jolly jolly. Hello hello madam, ஏன் இப்போ இவ்வளோ குஷி ஆகுறீங்க? நானும் என் ஆள் மட்டும்தான் பைக்கில் வரப்போகிறோம், நீ பஸ்ஸில் தான் வரப்போகிற. அடி பாவி, உங்கள் லவ்க்கு ஹெல்ப் பண்ணுற பாவத்துக்கு என்னை இப்படி அந்த இடத்துல விட்டீங்க. நான் மட்டும் எப்படி பஸ்ஸில் வருவேன்? கவலைப்படாத, அந்த அளவுக்குலாம் உன்னை விட்டுற மாட்டோம். பஸ்ஸில் ஏறுற வரையும் உன் கூட தான் இருப்பான். நீ பஸ்ஸில் ஏறி போனதுக்கப்புறம் நாங்கள் பைக்கில் வருவோம். அதுக்கப்புறம் தைய கடைக்கிட்ட வந்து நீ இறங்கிக்க, நான் அவங்க கூட வந்து வண்டியில் இறங்கிடுவேன். ஓகேவா? நல்லா ஆல்ரெடி நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாக்களே உங்கள் வேலையை காட்டுறீங்க பார்த்தீங்களா? ஏய் இதில் அவங்கள இழுக்காத, இது என்னோட பிளான் தான். அவங்களுக்கு இதை பற்றி இன்னும் எதுவும் தெரியாது. ஓகே ஓகே, பஸ்ஸில் ஏறுற வரையுமாவது பக்கத்துலேயே இருப்பேன்னு சொல்கிறியே, அதுவே ஹாப்பி தான். சரி நான் போய் ப்ரஷ் பண்ணிட்டு காஃபி குடிக்க போகிறேன், நீ வரியா இல்லையா? நானும் தான் வரேன், வா போகலாம். எங்க வீட்டில் யாரையும் காணும், மச்சான் எங்கே தூங்கிட்டு இருப்பாங்கன்னு வேற தெரியலையே. பூமாரியை கூப்பிடுற சாக்கில் மச்சானை பார்த்துட்டு போயிடலான்னு வந்தா யாருமே காணுமே வீட்டில். பூமாரி பூமாரி பூமாரி. இவ ஒருத்தி எவ்வளவு சத்தம் கொடுத்தாலும் என்னன்னே கேட்க முடியும். என்ன பண்ணிட்டு இருக்காளோ என்ன? இன்னைக்கு ஆல்ரெடி லேட்டு, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல.
ஆ,
அம்மா.
என்ன சக்தி மச்சான் வருவாங்கன்னு பார்த்தா இந்த வங்கரங்க வரான்.
ஏ ரெட்டு குடுமி, நீ ஸ்கூல் போல இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
எங்க வீட்டில் எனக்கு சத்யான்னு பேர் வச்சிருக்காங்க. சும்மா ரெட்டை குடும்பம் கிட்ட குடும்பம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
அர்றா, கோவத்துல அக்காவை மிஞ்சினவளா இருப்ப போல இருக்கியே.
ஏயா அருளு,
அம்மா.
எந்திரிச்சிட்டியாயா?
இப்பதாம்மா, இப்பதான் எந்திரிச்சு வந்தேன்.
சரியா போ, போய் மூஞ்சி கழுவி வாயை குளிச்சுட்டு வா, காபி போட்டு எடுத்துட்டு வரேன். என்னடியாயா இந்த பக்கம்? இல்லத்த ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, அதான் பூ மாதிரி வரலையேன்னு அவளை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். போ, அவ கிளம்பி உன்னைய கூப்பிடறதுக்கு தானே உங்க வீட்டுக்கு வருவா. இன்னைக்கு என்ன ஆச்சரியமா இருக்கா, அவளை கூப்பிடறதுக்கு நீ வந்திருக்கிற? சீக்கிரமே கிளம்பிட்டத்த, அதான் பூமாரி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு வழியா அவளை கூட்டிட்டு போலாமேன்னு வந்தேன். சரி இரு, இப்பதான் அவ குளிச்சுக்கிட்டு இருக்கா, ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவா. சாப்பிட்டு வந்தியா இல்ல சாப்பாடு எடுத்து தரவா? இல்லத்த அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், வீட்டுல அம்மா இட்லியை வச்சு வச்சிருந்தாங்க, சாப்பிட்டு தான் வந்தேன். சரி சரி நீ இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா. தம்பி நீ போய் மூஞ்சி கழுவிட்டு வாயா, காப்பி எடுத்துட்டு வரேன்.
ம் சரிம்மா, நீங்க போய் போட்டு எடுத்துட்டு வாங்க, நான் போய் கழுவிட்டு வரேன். ஓ, அப்ப மேடத்தை சத்யான்னு பேர் சொல்லி கூப்பிட்டாதான் என்ன ஏதுன்னு கேட்பீங்களோ?
கூப்பிடுறதுக்காக தானே பேர் வச்சிருக்காங்க.
டேங்கப்பா, கோவத்துல பாக்குற பார்வையே அனல் பறக்குதே. சரி சரி, பேர் சொல்லி கூப்பிடுறேன், மச்சான கட்டிக்கிறேன்னு மட்டும் சொல்லிட்டு போ.
இது கட்டிக்கணும்னு சொல்லணுமா? நான் எதுக்கு உங்களுக்கு கட்டிக்கணும்னு சொல்லணும்? அதெல்லாம் சொல்ல முடியாது. உங்க தங்கச்சி வந்தா ஸ்கூலுக்கு வர சொல்லுங்க, நான் போறேன்.
ஏ ஏ கதவு மூடி இருக்குடி.
ஐயோ அம்மா.
இதில் விழுவேனா, இனி உன்னை விடுவேனா? விரலோடு நடுவிரல் கடத்தி காதல மறுப்பேனா? உடன் வருவேனா, உயிர் தொடுவேனா? இளநீல ஒரு துளியில் தவிக்கிற சரிதானா?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.